அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் இந்த ஜனாதிபதி தேர்தலை உரிய காலப்பகுதியிலே நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி ரெண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களாக வரக்கூடியவர்கள் அனுரகுமார திசாநாயக்காவும் மற்றும் சஜித் பிரேமதாச சார்பிலே அவருடைய கட்சி சார்ந்த லக்ஷ்மண் கிரியல் அவர்களும் கொண்டு வந்திருக்கிற ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நிலைப்பாடு, மக்களுடைய ஆணை இல்லாமல் அதிகாரத்தில் இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உடனடியாக தேர்தலுக்கு சென்று ஒரு மக்கள் ஆணையை பெறுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அந்த வகையிலே உரிய காலப்பகுதியில் இந்த தேர்தல் நடைபெற வேண்டும், எக்காரணம் கொண்டும் பிற்போடப்படக்கூடாது என்பது எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அது தொடர்பாக நான் மேலதிக விடயங்களுக்கு செல்வதற்கு முன்னதாக வேறு இரண்டு விடயங்கள் தொடர்பாக இங்கே பிரஸ்தாபிக்க விரும்புகின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்திலே கரைத்துறை பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கொக்குத்தொடுவாயிலே ஒரு மனித புதைகுழி ஒன்று தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மதி மனித புதைகுழியிலிருந்து இதுவரைக்கும் நாற்பத்தி எட்டு உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த உடலங்கள் இப்போ இந்த காலப்பகுதியிலே புதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக அது விடுதலை புலிகள் இயக்க போராளிகளுடைய உடலங்களாகவே அவை இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே அவை அவை தொடர்பிலே இந்த ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற கருத்து தமிழ் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் அந்த அகழ்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லுகிற விக்ஸ் டோஃபி மற்றும் அந்த அந்த உடல்களில் இருந்த ஆடைகள் அவருடைய வடிவமைப்பு தொடர்பான விடயத்தை வைத்துக்கொண்டு அதனுடைய காலப்பகுதி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் தொண்ணூற்றி ஆறு ஆறாம் ஆண்டு காலப்பகுதிகளாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களை பொறுத்தவரையிலே அது அது மற்றும் அது தொடர்பாக ஓஎம்பி தரப்பினர் கூறியிருக்கின்ற கருத்துக்களானது அது தொடர்பாக நீங்கள் இராணுவத்தினரிடம் விசாரணை நடத்துவீர்களா என்று ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது அது இராணுவத்தினரிடம் மட்டுமல்ல பல தரப்பிட தல பல தரப்பினரிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறி அதை மூடி மறைக்கின்ற விதமாக கருத்து கூறியிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலே அந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வரைக்கும் முழுமையாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பிரதேசம். குறிப்பாக தொண்ணூற்றி ஐந்து மற்றும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே நாலாவது பட்டாலியன் கெமினு வாட்ச் பட்டாலியனைச் சேர்ந்த கெமினு வாட்ச் அந்த பகுதியிலே படைத்தளம் அமைத்திருந்தது. அந்த பகுதி அந்த பட்டாலியனுடைய பட்டாலியனுடைய கட்டுப்பாட்டிலே தான் அந்த கொக்கு தொடுவாய் பகுதி அமைந்திருந்தது. இந்த புதைக்குழி இருந்த இடம் கெமினு வாட்சினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். லெப்டினன்ட் கேர்னல் ரோஹித விக்ரமதிலக என்கின்ற தளபதியினுடைய பொறுப்பிலே தான் அந்த பகுதி இருந்தது. ஆகவே சோமரத்ன அவர்கள் குறிப்பிடுகிறபடி பார்த்தால் கூட அதற்கு இராணுவத்தினர் தான் முழு பொறுப்பையும் கூற வேண்டும்.
சரணடைந்த போராளிகளை கொலை செய்து புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். அது மட்டுமல்லாமல் அதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்தவர்களை கொன்று புதைத்திருக்கிறார்கள் என்பதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இது காலத்தை தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றாறு என்று கூறுவதன் மூலமாக இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சி செய்யப்படுகின்றது. இந்த உள்ளக விசாரணை, இந்த ஓஎம்பி அலுவலகத்தினுடைய கண்காணிப்பில் நடைபெறுகின்ற இந்த விசாரணைகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த புதைகுழி அகழ்வு தொடர்பாக ஒரு சர்வதேச சமூகத்தினுடைய கண்காணிப்பிலே ஒரு சர்வதேச தரப்பினால் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இப்பொழுது இந்த உள்ளக தரப்பினரால் இலங்கை நீதித்துறை, காவல்துறை போன்ற தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த விசாரணைகள் மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்பதை பதிவு செய்கின்றேன். அத்தோடு மன்னாரிலே ஒரு மனித புதைகுழி அகலப்பட்டது. அந்த சதோசா கட்டடத்திற்குள்ளே அங்கே இருந்த ஒரு டொஃபி பேக்கெட்டை, ஒரு Biscuit பேக்கெட்டை வைத்துக்கொண்டு அது இப்பொழுது புதை புதைக்கப்பட்டது என்று நாங்கள் கூற முற்படுகின்ற பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை.
Honorable member, you have more two minutes.
அது நானூறு வருடங்களுக்கு முன்னர் டச்சு காலத்திலே புதைக்கப்பட்டது என்று சொல்லி அதனை மூடி மறைக்க முற்படுகின்றார்கள். இங்கே விக்ஸ் டொஃபியை காட்டி அது எப்பொழுதோ இருந்தது என்று சொல்லி சொல்ல முற்படுகின்றார்கள். ஆகவே இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்ப முடியாத ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இந்த அரசியல் கைதிகளாக இருக்கின்ற பதினோரு பேர் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மூன்று பேர் விளக்கமறியல் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிணை கிடைக்க விடாமல் மீண்டும் மீண்டும் புதிய வழக்குகள் போடப்பட்டு அவர்களுடைய சிறைகளுக்குள்ளே தொடர்ந்தும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிணை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அச்சு வழங்கப்பட்டிருக்கிற எட்டு பேரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய தண்டனை காலம் முடிவடைந்து அவர்கள் வேண்டுமென்றே அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கடந்த மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளி ஆனந்தவர்ணன் அவர்கள் வேண்டுமென்றே வழக்குகளுக்கு அழைக்கப்படாமல் அங்கே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இந்த இடத்திலே இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த விவாதமானது இந்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நடைபெறுகின்றது. இந்த இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த அமைச்சரவையிலே நேற்றைய தினம் எடுத்த தீர்மானம் இந்த காலப்பகுதி தொடர்பாக ஏற்படுத்திய அந்த சர்ச்சையானது வந்து இன்று ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவை ஏற்படுத்தி இந்த விவாதம் நடைபெறுவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறது.
Please wind up.
இதற்கு இந்த துணிச்சலை நான் முடிக்கிறேன்.
Please wind up.
இந்த துணிச்சலை எது கொடுக்கிறது என்று சொல்லி சொன்னால், அவர் இந்த இலங்கை தீவை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த பூகோள ஆதிக்க போட்டியிலே இந்திய மேற்குக்கு சார்பாக அவர் செயல்படுகின்ற காரணத்தினால் அவரை பலப்படுத்துவதற்காக இந்த தரப்புகள் வேண்டப்படுகின்ற பொருளாதார உதவிகளை கொடுத்து இந்த நாட்டை பலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தன்னை விட்டால் இந்த நாட்டுக்கு உதவிகள் கிடைக்காது என்கின்ற நம்பிக்கையிலே எல்லோரும் வாயை பொத்திக் கொண்டிருப்பார்கள் என்ற காரணத்தினாலும் இந்த பதவிக்காலம் தொடர்பான அரசியலமைப்பு சர்ச்சை ஒன்றை உருவாக்கி அதனை ஒரு இங்கே ஒரு வாக்கெடுப்புக்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்கெடுப்புக்காக விடுகின்ற பொழுது, இரகசிய வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துகின்ற பொழுது எதிர்காலத்தில் வெல்ல முடியாத உறுப்பினர்கள் இரகசிய வாக்கெடுப்பிலே அதை ஆதரிப்பார்கள், மூன்றில் இரண்டை பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடும் அவர் அவ்வாறான காரியத்தை செய்கின்றார்.
Honorable member, please wind up.
நான் முடிக்கிறேன், ஒரு நிமிடம். இந்த இடத்திலே நான் சொல்லி சுட்டிக்காட்ட விரும்புகிற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே உரையாற்றிய ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியை சார்ந்த எந்த ஒரு நபரும் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான ஆக்கபூர்வமான ஒரு கருத்தை முன்வைக்கவில்லை. இந்த நாட்டில் புரியோடி போயிருக்கிற இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற துணிந்த கருத்தை சொல்வதற்கு எவருக்கும் முதுகெலும்பில்லை.
Honorable member, please wind up.
அது அனுரவுக்கும் இல்லை, சஜித் பிரேமதாசாவுக்கும் இல்லை, ரணிலுக்கும் இல்லை. ஆகவே நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, தலைமை தாங்கும் உறுப்பினராகிய உங்களிடமும் கேட்டுக்கொள்வது, இந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள்.
Please wind up.
அதன் மூலமாக மட்டும்தான் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி.
Please.